உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மனசை ஒருநிலைப்படுத்த முடியுமா? மனசை ஏன் ஒருநிலைப்படுத்த வேண்டும்?
மனதை இதமாக வைத்துக் கொண்டால் மண் ஈசன் என்று சொல்லக்கூடிய உன்னத நிலைக்கு உயரலாம்.
ம்.
மனதை அதமாக வைத்துக் கொண்டால் மண் நீசன் என்று சொல்லக்கூடிய மனித மிருகமாக தாழ்ந்து வீழலாம். மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய தவத்தை செய்வதற்கு நீங்க வீட்டையோ தொழிலையோ குடும்பத்தையோ குழந்தைகளையோ எதையும் விட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
உங்களுடைய பழக்க வழக்கங்களை சற்றே மாற்றிக்கொண்டால் போதும், சாத்தியம் சத்தியம். இந்த வாழ்வியல் முறையை தான் வள்ளல் பெருமான் நமக்கு நித்திய கர்ம விதியை என்று சொல்லி அருள் இருக்காங்க.
ம். கெட்டது வந்து உடனே ஒட்டிக்குது. நல்லதை கட்டி உருண்டா கூட நம்மளை பிடிச்சிக்க மாட்டேங்குது. ஒரு நாள் வகுப்புக்கு வர்றாங்க, அதுக்கப்புறம் தொடர்வதுங்கிறது சாத்தியம் இல்லாம போகுது. எதனால?
நமக்கு பழக்க வழக்கம் என்று ஒன்று இருக்கின்றது, பழக்க தோஷம்னு ஒண்ணு இருக்கு.
ம். தோஷம் இருந்தா பரிகாரம்னு ஒண்ணு இருக்கணுமே. இளமையை தக்க வைக்கவும் முதுமையிலையும் இளமை பெறுவதற்கும் மூலம் பிளஸ் ஈகை மூலிகைகள் இருக்கிறதா?
தோலெல்லாம் சுருக்கம் சுருக்கமாகி எலும்பெல்லாம் உளுத்து போன உடம்பு உடையவர்களாக இருந்தாலும் கூட நீங்கள் கவலைப்படாதீர்கள்.
ம்.
சிவப்பு கற்றாழைன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
சிவப்பு கற்றாழை அறுத்தாச்சுன்னா மனுஷ ரத்தம் மாதிரியே வரும். அதான் போகநாத பெருமான் நான் தாத்தா நமக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நாடியே சிவப்பாங் கத்தாழையே கருதியே தின்றாக்கால் சாவு பொய்யா போமேங்கிறார். அதை தினமும் காலையில ஒருக்கா மாலையில இருக்கா டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்தாச்சுன்னு வச்சுடுங்க, அவங்களுடைய மூளையில உள்ள அத்தனை நியூரான்ஸும் அத்தனை செல்களும் அப்படி ஏங்கி இந்த மூன்று வகை மாறுபாடால தான் வேறுபாடாத உடம்புல நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் வருது.
ம். ம்.
அத்தனை நோய்களையும் மாற்றி நம்ம உடம்புல உள்ள தலைபாகத்துல உள்ள pituitary gland, pineal gland, hypothalamus எல்லாம் சிறப்பாக இயக்க வச்சு சிறு வயதுல உள்ளவங்க எடுத்தாச்சுன்னா ஒரு அற்புத ஆற்றலோடு ஒரு அருள் பொலிவோடு அவங்களோட வாழ்க்கை என்னைக்கும் அதே தொடர்ந்த நிலையில இருக்கும்.
ம். ம். ம்.
முதியோர்கள் எடுத்தாச்சுன்னா என்ன செய்வாங்க?
ம்.
I am always எங்கு எங்குன்னு என்ன செய்யலாம், ஜங்கு ஜங்குன்னு குதிக்கலாம். எதை எடுத்துக்கிட்டா? சிவப்பு கத்தாழை எடுத்துக்கிட்டா.
ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஞானம் அப்படிங்கிறது ஒரு ஒருத்தருக்கும் இருக்குது. ஞானத்தை அருள் பலங்களும் இருக்கிறாங்க. ஞான கல்வி, எனக்கு வந்து அருள் ஞானம் வேணும், இறை ஞானம் வேணும் அப்படிங்கிற பட்சத்துல நாம ஒரு குருவை தேட வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். அந்த குருவை தேடுதல் தான் நம்ம மிகச் சரியாக செய்யணும்.
ஏன்னா அந்த குரு தான் நம்மளுடைய அடுத்த கட்டத்தை மிகச் சரியாக வழிநடத்தி கொண்டு போவார். நமக்கு ஒரு சிறப்பான குரு கிடைச்சிருக்கிறார். வார வாரம் நம்ம நாம கையில வச்சிருக்க மொபைல் மூலியமாக நிறைய சீர்திருத்த அரிய கருத்துக்களை சொல்லி உங்களை வாழ்க்கையில செம்மை பெற வைப்பதற்காக நிறைய கருத்துக்களை சொல்லி வரும் ஞானாலய வள்ளலார் கோட்ட நிறுவனர் இமயஜோதி திருஞானானந்த சுவாமிகள் இன்றும் நிறைய கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல நம் நிலையத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை வணங்கி வரவேற்போம். வணக்கம்.
ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு வள்ளல் பெருமான் அருளால் அனந்த கோடி அன்பு அருளாசி.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசாங்க வேலையில இருக்கிறவங்களோட தனியார் வேலையில இருக்கிறவங்க அதிகம். தனியார் வேலையிலே பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில இருக்கிறவங்க ஜாஸ்தி. அவங்க வந்து மிக உச்சபட்ச சம்பளத்துல இருக்கிறாங்க. ஆனா ரெண்டுமே கிடையாது. உடலில் ஆரோக்கியம் கிடையாது, மனதில் நிம்மதி நிறைவு கிடையாது. காசு வச்சிருக்கிறாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு டாக்டரை பார்க்குறாங்க, கவுன்சிலிங் போறாங்க, இந்த வாழ்க்கைக்குள்ளதான் வாழ்ந்துட்டுறாங்க. மனசை ஒருநிலைப்படுத்த முடியுமா? மனசை ஏன் ஒருநிலைப்படுத்த வேண்டும்?
மனிதன் என்றாலே மண் பிளஸ் இதம் மனிதம். மனதை இதமாக வைத்துக் கொண்டால் மண் ஈசன் என்று சொல்லக்கூடிய உன்னத நிலைக்கு உயரலாம். மனதை அதமாக வைத்துக் கொண்டால் மண் நீசன் என்று சொல்லக்கூடிய மனித மிருகமாக தாழ்ந்து வீழலாம். வாழ்வாங்கு வாழ்வதற்கு தான் நமக்கு இறைவன் இந்த எண்பத்தி நான்கு லட்சம் விதவிதமான விதவிதமான ஜீவராசிகள்ல உன்னத பிறப்பாகி மனித பிறவியை நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். அதான் அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிதுங்கிறார். இந்த மனம் இதமாகவும் இருக்கும், அதமாகவும் இருக்கும். ஒரு நிலைப்பட்டால் இதமாக இருக்கும். அது சிதறி ஓடுனா அது அதமாக நின்று மா வீழ வைக்கும். தான் மனம் கொண்டது மாளிகை, மனம் போல் வாழ்வு அப்படின்னு சொன்னாங்க. வெள்ளத்தனை மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு என்று திருவள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்காங்க. இந்த மனதை ஒருமுகப்படுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரிய ஒளி பறந்து பட்டாலும் ஒரு காகிதத்தை நேரடியாக தெரிக்காது,
எரிக்க முடியாது.
ஆனா அந்த சூரிய ஒளிய ஒரு குவி கண்ணாடி மூலமாக குவித்தால் அந்த காகிதம் நெருப்பு படும்.
இந்த லென்ஸ் பிடிச்சு எரிச்சு காமிப்பாங்க,
அதே போலதான் அந்த லென்ஸுக்கு பேரு தமிழ்ல குவி கண்ணாடி. அந்த மாதிரி நம்மளுடைய மனதை ஒருமுகப்படுத்தும் பொழுது இந்த உலகத்துல அரிய பெரிய சாதனைகள் எல்லாம் மிக லகுவாக நடத்தலாம். மனதை ஒருமுகப்படுத்தினா பஞ்ச பூதங்களும் உங்களுடைய எண்ணத்தை கேட்கும், இந்த பிரபஞ்சமே உங்களுடைய எண்ணத்தை கேட்கும். அந்த மனதை ஒருமுகப்படுத்தும் போது எல்லாம் அல்ல அருள் என்று சொல்லக்கூடிய தெய்வீக காந்த சக்தி அளப்பரிய தன்மையில உங்களுக்குள்ள உண்டாகிக்கிட்டே இருக்கும். அந்த அருளாற்றலோடு எதை சென்றாலும் கண்ணுக்கு புலனாகாத அருள் பார்வை அதிர்ஷ்டம். நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும், உங்க கைப்பட்டதெல்லாம் துளிர்க்கும், தழைக்கும், வாழ்க்கை பொன்னாகும். இதற்குண்டான எளிய முறையை தான் நமக்கு நம்மளுடைய சித்தர்கள் பண்பா பெருமான்கள் வந்து வாழ்வின் முறையாக கொடுத்திருக்காங்க. அதான் வாழ்வே தவம், அன்பே சிவம். அந்த அருளை பெற்றாச்சுன்னா எல்லாமே எல்லாமே. அந்த அருள் இல்லாதனாலதான் நமக்கு என்னது சோதனைகளும் வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் எல்லாமே வருது. மனதை ஒருமுகப்படுத்தினா நீங்க யாரை தேட வேண்டியதில்லை, கடவுளை தேட வேண்டிய அவசியம் இல்லை. அதான் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்ங்கிறாங்க. அந்த ஒருமை நிலை எண்ணங்களற்ற மோனம். மோனம் என்பது ஞான வரம்பு. நீங்க எண்ணங்களற்ற மோன நிலையில் இருந்தாலே உங்களுடைய செயல் கடவுளுடைய செயலாக இருக்கும், உங்களுடைய சொல் கடவுளின் சொல்லாக இருக்கும், உங்களுடைய எண்ணம் கடவுளின் எண்ணமாக இருக்கும். அதான் தனக்கு உவமையில்லான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படிங்கிறாங்க. அப்போ மனக்கவலைங்கிறது என்னது? மனம் புலன்கள் வழியாக சதறி ஓடி கண்டதை காட்சி, கொண்டதை கோலம், உண்டதை ஊன், உடுப்பதை விட வெந்ததை தின்னு விதி வந்தா ஒரு அற்ப புழுவனை போல கொசுவை போல வீழ்ந்து மடிவது தான் என்னது இந்த அவ வாழ்க்கை. அதை மாறி தவ வாழ்க்கைய பெறும் வாழ்வே தவம். அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றி போய் பெறுவது எவன்? மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய தவத்தை செய்வதற்கு நீங்க வீட்டையோ தொழிலையோ குடும்பத்தையோ குழந்தைகளையோ எதையும் விட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய பழக்க வழக்கங்களை சற்றே மாற்றிக்கொண்டால் போதும், சாத்தியம் சத்தியம். இந்த வாழ்வியல் முறையை தான் வள்ளல் பெருமான் நமக்கு நித்திய கர்ம விதி என்று சொல்லி அருள் இருக்காங்க. ஒரு மனிதன் அதிகாலை பொழுதுல இருந்து இரவு வரைக்கும், மறுநாள் அதிகாலை பொழுது வரைக்கும் எப்படி இப்படி எல்லாம் இருக்கணுங்கிறது ஒரு சிறு குழந்தைக்கு சொல்லி கொடுப்பது போல நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு அருளியல் வாழ்வாகவே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த வழியில நடந்தாச்சுன்னா துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை, வேதனையும் இல்லை, சாதனை இல்லை. எங்கும் சாதனை, எதிலும் சாதனை, எப்பொழுதும் சாதனை, வெற்றி எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, எப்பொழுதும் வெற்றி தான்.
கெட்டது வந்து உடனே ஒட்டிக்குது, நல்லதை கட்டி உருண்டா கூட நம்ம பிடிச்சிக்க மாட்டேங்குது. ஒரு நாள் வகுப்புக்கு வர்றாங்க, அதுக்கப்புறம் தொடர்வதுங்கிறது சாத்தியம் இல்லாம போகுது. எதனால சாமி அது?
அதாவது நமக்கு பழக்க வழக்கம் என்று ஒன்று இருக்கின்றது, பழக்க தோஷம்னு ஒண்ணு இருக்கு.
தோஷம் இருந்தா பரிகாரம்னு ஒண்ணு இருக்கணுமே.
அந்த பரிகாரம் அந்த தோஷத்தை பழக்க வழக்கமா மாத்திக்கணும். நல்லா பாருங்க, பழக்க தோஷம் அப்படின்னா நம்மளோட வாயில இருந்து பிராணன் நட்டப்பட்டு காத்து வெளியாகும்,
எல்லாம் வெளியாகுது.
பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்லி பாருங்க, உங்களுடைய சிறநடு பகுதியாக உச்சியில போய் அந்த ஒரு காற்று முட்டும், பிராணன் மேலேறும்.
அதனாலதான் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆ.
ஒழுக்கம் என்றாலே இடையறாது ஒழுகுதல்.
ஆ.
எப்படி ஒரு ஒரு பித்தளை பானையில வெண்கல பானையில ஒரு ஓட்டை போட்டு நெய்யை வச்சா என்ன செஞ்சிருக்கும், இடையறாது ஒழுகிட்டு இருக்கும்.
ஆ. ம். ஆ.
அதே போல ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்வதற்கு பேர் என்னது? ஒழுக்கம்.
ம். ம்.
அது நல்வழியில நடந்தா நல்லொழுக்கம், தீ வழியில நடந்தாச்சுன்னா தீய வழியில நடந்தா அது தீய ஒழுக்கம்.
ம். ம். ம்.
அப்ப நம்ம இறைவனுக்கு நன்றி உடையவர்களாக இருந்தா, நம்மளுடைய பெற்றோர்களுக்கு நன்றி உடையவர்களா இருந்தா, நம்ம உடன் பிறப்பவர்களுக்கு நன்றி உடையவர்கள், நம்மளுடைய வாழ்க்கை துணைக்கு நன்றி உடையவர்களா இருந்தா, நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நன்றி உடையவர்.
ம். ம். ம்.
அதை தான் சொல்றாங்க, தந்தை ம- மகருக்கும் செய்யும் நன்றி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆ.
உதவின்னு சொல்லல, நன்றி.
நன்றி ம்.
அவையத்து முந்தி இருப்பதுன்னு செய்யலாம்.
ம்.
அப்ப நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம நன்றி உடைய, ஏன் இந்த உலகத்துக்கும் சமுதாயத்துக்கும் நன்றி உடையவராக இருந்தா நம்ம என்ன செய்யணும்?
ம்.
நல்லதை நினைப்போம், நல்லதையே சொல்லுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
ம். ம். ம்.
அதாவது கெட்டது வந்து என்பது செய்வதற்கு மிக முதல்ல எளிமையாக இருக்கும்.
ம். ம்.
ஆனா வாழ்க்கை பின்னால ரொம்ப ரொம்ப கசக்கும்.
ம். ம்.
நல்லது என்பது முதல்ல செய்வதற்கு கடினமாக இருக்கும்.
ம். ம்.
ஆனா வாழ்க்கை நிரந்தரமாக ரொம்ப ரொம்ப இனிக்கும்.
ம்.
அதனால சேரிடம் அறிந்து சேர்.
ம்.
மனிதனுடைய மனம் மனிதனுடைய மனம் என்பது மழை தண்ணீரை போன்றது.
ம்.
அது சந்தனத்துல விழுந்தா சந்தன தண்ணீர், சாக்கடையில விழுந்தா சாக்கடை தண்ணீர்.
ம். ம்.
அதனாலதான் என்ன செய்யறது, சேரிடம் அறிந்து சேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால அருள் சார்புடையவர் அருளாளர்கள் அருள் வழியிலே நம்ம சார்ந்து ஒழுகுனா தப்பித்தவரை கூட நீங்க தீ எதுக்கு போக மாட்டீங்க.
ம். ம்.
அவங்க கரெக்ட் பண்ணி உங்களை என்ன செய்வாங்க, கரெக்டானதெல்லாம் அவங்க கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துருவாங்க.
ம். ம். இப்ப நம்ம போயிட்டு இருக்க பாதையை முதல்ல அவங்க அனலைஸ் பண்ணணும். இப்ப சுகமா இருந்தாலும் போய் சேர்ற இடம் எப்படி இருக்குன்றத முடிவு பண்ணணும். அது தப்பான பாதையா இருந்தா அதை நிறுத்திட்டு நல்ல பாதைக்கு வழியை நடத்தணும். எத்தனை நாட்கள் ஆகும் இது அவங்களுடைய வழக்கமா மாறுறதுக்கு?
குறைஞ்சபட்சம் அதிதீவிரவாதிக்கு ஒரு மூணு நாள் தொடர்ந்து இதை பண்ணியாச்சுன்னா, இப்ப தீவிரவாதி, அதிதீவிரவாதி, மந்தம், மந்தத்துல தரம்னு இருக்கு.
ம். ம்.
ஞான பக்குவர்கள் நாலு விதமா பறிக்க பகுக்கிறாங்க.
ஆ.
ஒண்ணு மந்தம், இன்னும் மந்தத்தில் தரம், இன்னொன்னு தீவிரம், இன்னொன்னு அதிதீவிரம்.
ம். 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 ம்.
அதிதீவிரவாதிக்கு ஞானத்தை கொடுக்கறது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சந்தனத்துல சிலை செய்யற மாதிரி,
ம். ஆ. ம்.
வெண்ணெயில சிலை செய்யற மாதிரி, மெழுகுல சிலை செய்யற மாதிரி, கற்பூரம் மாதிரி என்ன செய்யும் அவங்க கற்பூர அறிவு அப்படி போட்டாச்சுன்னா அப்படி என்ன செய்யும், ஞானம் அப்படி பொழிரும் ஒளிரும்.
ம். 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 புடிச்சு. ம். ம்.
அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா,
ம்.
மரத்துல சிலை செய்யற மாதிரி.
ம்.
நீங்க சந்தனத்தை சிலை செய்யறதுக்கும் மெழுகுல சிலை செய்யறதுக்கும் மரத்துல செய்யறதுக்கும் என்னது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
ம். வித்தியாசம்.
கொஞ்சம் கஷ்டப்படணும், பட்டுதான் ஆகணும்.
இது ஒளி அடி பட்டுதான் ஆகணும், ம்.
அதற்கு கீழே மந்தத்தில் தர என்னது கல்லுல சிலை செய்யற மாதிரி கொஞ்சம் நல்லாவே தட்ட வேண்டி இருக்கும்.
ம். ஆமா.
இந்த மந்தம் ஒண்ணு இருக்கு பாருங்க, அது வந்து இரும்புல செய்யற செய்யற மாதிரி நல்லா என்ன செய்யணும், உலையில போட்டு உருக்கி தான் என்ன செய்யணும், அதை மோல்டு பண்ணணும்.
ஓ. ம். ம். ம்.
அதனால இறைவன் ஒரு சோல் சோதனை கொடுக்குறாருன்னா மந்த புத்திக்காரங்களுக்கெல்லாம் நிறைய சோதனை கொடுப்பாங்க.
ம்.
ஆனா நல்ல மாட்டுக்கு நான் சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க.
ஒரு சுடு. <laughs>
அதனால நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம்.
ம்.
அதனால நல்ல விதமா நடக்கக்கூடிய அத்தனை வழிகளையும் அருள் பொக்கிஷமாக நம்ம தாத்தாக்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அதுல நம்ம நம்மளுடைய சித்தர்கள் பெருமான்கள் நம்ம கொடுத்த வாழ்வியல் முறையில கோடியில ஒன்னே ஒண்ணு அவன் நிரந்தரமா கடைபிடிச்சாச்சுனாலே போதும்.
ம். ம்.
ஒரு உதாரணத்துக்கு நன்றி.
ம்.
நல்லா நினைச்சு பாருங்க.
ம்.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
ம். அன்றே.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இதே போல அந்த நன்றிங்கிற வார்த்தை நன்றி நன்றி நன்றின்னு சொல்லி பாருங்க, உங்களுடைய சிறநடு பகுதியில ஒரு அதிர்வு உண்டாகும்.
ம். ம்.
நன்றின்னு சொன்னா காற்று வெளியே போகாது.
நன்றி.
நன்றி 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 சொன்னப்பதான் உங்களுடைய அந்த பிராணன் உச்சியில போய் இறைவன் இருக்கிற இடம் நம்மளுடைய சிறுநடு பகுதி, அந்த இடத்துல உள்ளொளியில அப்படியே கடந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த நன்றி என்பது தெய்வத்தன்மை.
ம். ம்.
நல்லா கவனிச்சு பாருங்க.
ம்.
ஒருவர் தந்தை தாய்க்கு நன்றி உடையவர்களாக இருந்தால்,
ம். ம்.
சகோதர சகோதரிகளுக்கு உண்மையான நன்றி உடையவர்களாக இருந்தால், வாழ்க்கை துணைக்கு உண்மையாக நன்றி உடையவர்களாக இருந்தால், தான் பெற்ற பிள்ளைகளுக்கு நன்றி உடையவர்களாக இருந்தால், நண்பர்களுக்கு நன்றி உடையவர்களாக இருந்தால், உறவினர்களுக்கு நன்றி உடையவர்களாக இருந்தால், அது மட்டும் இல்லாம இந்த சமுதாயத்துக்கு நன்றி உடையவர்களாக இருந்தால், குடிமக்களுக்கு நன்றி உடையவர்களாக இருந்தால், இந்த உலகத்தை ஏதாவது தீமை நடக்குமா?
ம். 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 ம்.
நடக்கு. இந்த ஒரே ஒரு பழக்கத்தை மட்டும் என்ன கடைபிடிச்சாச்சுன்னா எல்லா நன்மையும் உங்களை தேடி வந்து ஓடி வந்துடும்.
நன்றி சாமி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நான் அப்பையிலேருந்து ஆரம்பிச்சிடறேன்.
அன்பே சிவம்.
அதாவது நன்றிங்கிற விஷயம் சொல்லும் போது உடல்ல மாற்றம், கேட்கிறவங்களுடைய மனதுல மாற்றம், அதை நடத்துகிறதுக்கு உடம்பு வந்து மனசு பக்குவப்பட்டாதான் அந்த வார்த்தை வந்து சொல்லவும் வரும், கேட்கவும் வரும் போல இருக்கு.
உயிரோட்டம் இல்லாத சொல்லும் செயலும் பிணத்துக்கு சமானம், சவத்துக்கு சமானம்.
ம்.
அதனால அந்த உயிரோட்டமாக அன்போடு உருகி அந்த அகம் குழைந்த நிலையில இருக்கணும்.
ம். ம்.
எதையும் சொல்லணும், எதையும் செய்யணும், எதையும் எண்ண வேண்டும். வெற்றி நீங்க தேடி அலைய வேண்டியதில்லை.
ம்.
அந்த அன்பு என்பது ஆன்மாவின் உருக்கம், அன்பு என்பது ஆன்மாவின் நெகிழ்ச்சி.
ம்.
அந்த உருக்கத்தோடு நெகிழோடு நீங்க உங்களுடைய வாழ்க்கை நடந்தா அன்பின் வழியது உயிர்நிலை அகுதிலா என்பதோல் போர்த்திய உடம்புங்கிறாங்க.
ம். ம்.
நடைப்பிணமாக வாழ்வது உங்க கையில, என்னைக்கும் ஞான சிங்கமாக வாழ்வதும் உங்க கையில.
ம். ம்.
நீங்க சவமாக மாத்த போறீங்களா, உங்க வாழ்க்கையை சிவமாக மாத்த போறீங்களா, உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில.
ம். ஆ, முதுமையை வெறுப்பவர்கள் தான் நிறைய இருக்கிறாங்க. முதுமையை விரும்புபவர்கள் கிடையாது, இளமையை வெறுப்பவர்கள் கிடையாது. இளமையில வந்து ஆடுற ஆட்டம்னா ஆடி முதுமையில உட்கார்ந்து வருத்தப்பட்டு வீணா போச்சுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இளமையை தக்க வைக்கவும் முதுமையிலையும் இளமை பெறுவதற்கும் மூலம் பிளஸ் ஈகை மூலிகைகள் இருக்கிறதா?
மிக அற்புதமான ஒரு உலக மக்களுக்காக ஒரு பெரிய கருத்தை கேட்டிருக்கிறீங்க. வள்ளல் பெருமான் தொடாத ஆஹ் இது துறைகளே கிடையாது.
<laughs>
அதே போல நம்மளுடைய சித்தர்கள் பெருமான்களும்
ம்.
திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்து விடவும் ஆசை உண்டேன் விரைந்து வம்மினுங்கிறார்.
அட, ம்.
எப்படி தோலெல்லாம் சுருக்கம் சுருக்கமாகி எலும்பெல்லாம் உளுத்து போன உடம்பு உடையவர்களாக இருந்தாலும் கூட நீங்கள் கவலைப்படாதீர்கள்.
ம். ம்.
நீங்க என்ன ஆகிடலாம், இளமையாகிடலாம்.
ம்.
வாங்க வாங்க யாரு சொல்லி கூப்பிடுறாரு? வள்ளல் பெருமான் அழைக்கிறார்.
ம். ம்.
என்னோடு சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பை ஒழிக்கும் சன்மார்க்கங்கிறாரு.
ம். அடடா.
அப்போ அந்த மாதிரி வள்ளல் பெருமானுடைய வழிமுறையில வாழ்வியலை நடத்திக்கிட்டு நம்ம சித்தர்கள் பெருமான் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இருக்கு.
ம். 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 ம்.
அது ஒரு எளிமையான பழமொழியில சொல்லியிருக்காங்க.
ம்.
குமரியை போகம் செய்தால் கிழவனும் குமரனாவான்.
ம். ஐயோ! எல்லாம் இப்ப அறுபது வயசுக்காரவங்களாம் இருபது வயசு பொம்பளைய கல்யாணம் பண்ணிடுவாங்களே டக்குன்னு.
அதான் பரிபாச தெரியாத உலக மாடு சண்டி மாடு அப்படின்னு தாத்தாக்கள் சொல்றாங்க.
<laughs> ஆ.
இது வந்து இப்படி எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அடடா!
எப்பொருள் யார் யார் வாக்கேற்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ம்.
நுண்பான் நுழைவுளம்.
ம்.
உங்களுக்கு இதோட முழு பொருள் தெரியும், ஆனா உலக மக்களுக்காக நீங்க அவங்க சார்புல இருந்து கேக்குறீங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
ம். காதுல விழுந்தோனே அங்கதான் போகுது புத்தி. இததான் சொல்லியிருப்பாங்களோன்ட்டு.
அதனால குமரி என்பது பரிபாசையில கற்றாழையை குறிக்கும்.
ம். ஆ. ம்.
அதுல சிவப்பு கற்றாழைன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
சிவப்பு கற்றாழை.
ம்.
சராசரியான கற்றாழை என்ன பண்ணும்னா, அதை அறுத்தாச்சுன்னா ஒரு மஞ்சள் நிறத்துல ஒரு அருவி சலைவா மாதிரி எச்சில் மாதிரி வடிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
ம். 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 ம்.
உள்ள உள்ள சதை பற்று இருக்கு இல்லையா, அதை சோறுன்னு சொல்லுவாங்க.
ம். சோறு மாரி.
அந்த இதை நீங்க உட்கொண்டாச்சுன்னா அப்படி வேப்பங்கா மாதிரி கசப்பு
அலசுவாங்க. ரெண்டு, மூணு தடவ அலசிட்டு சாப்பிட்டாலும் கசப்பு.
கசப்பு இருக்கும்.
ம்.
ஆனா இந்த சிவப்பு கத்தாழை எப்படி இருக்குன்னா, அறுத்தாச்சுன்னா மனுஷ ரத்தம் மாதிரியே வரும்.
ம். ஓ! ஓ! ம்.
நீங்க அதோட இதோ மேல உங்களுக்கு துணியில பட்டாச்சுன்னா ஏதோ மனுஷ ரத்தம் வெட்டிட்டு வர பட்டிருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு மனுஷ ரத்தம் மாதிரியே அந்த சலைவா இருக்கும்.
அது கொழ கொழப்பெல்லாம் பார்த்தா உண்மையிலேயே ரத்தமா தான் இருக்கும் போல இருக்கு.
ஆமா, அந்த அந்த சலை அந்த ஒரு சலைவா மாதிரி அதுல வடியும், ஒரு மாதிரி நூல் மாதிரி வடிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
ஆ வழி.
அது வந்து மனுஷ ரத்தம் மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதோட சதை இருக்கு இல்லையா, அது அது சதைன்னு சொல்றது நீங்க வேற ஏதாவது நினைச்சிடாதுங்க.
ம்.
சோறு உள்ளுக்குள்ள உள்ள சதை பற்றான அந்த சோறு இருக்கு, அது வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும்.
உள்ளுக்குள்ள உள்ள சதைப்பற்றான இடம் தான். ம்.
ம், ம். அந்த மொறுமொறுப்போட கரகரப்போட இருக்கும் அது வெள்ளரிக்காய் மாதிரி.
வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும் சிவப்பு கத்தாழையோடையது.
ஆ.
அதான் போகநாத பெருமான் நான் தாத்தா நமக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நாடியே சிவப்பாங் கத்தாழையே கருதியே தின்றாக்கால் சாவு பொய்யா போமேங்கிறார்.
ம். எல்லாத்தையுமே இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு எப்ப எழுதி வச்சிட்டு
அது சூரியன் இன்னைக்கு நேத்து உதிச்சிருக்கு, அன்னைக்கும் உதிச்சிருக்கு, இன்னைக்கும் உதிக்கும், என்னைக்கும் உதிக்கும். அதான்னு சொல்றாங்க, முன்னை பழமைக்கும் பழமையாக புதுமைக்கும் புதுமையாக பேர்த்தும பற்றியடைன்னு இறைவனும் அத்தன்மையில உள்ளதான். அந்த இறையர்களால் தோன்ற மூலிகளும் அத்தகைய அத்தகைய பலன்களை உடையதுதான். அந்த சிவப்பு கத்தாழையை நல்லா எடுத்து அதோட சோறு எடுத்து நல்லா சுத்தப்படுத்தி அதற்கு சரிசமம் அளவுக்கு திரிகடுகுன்னு சொல்லுவாங்க, சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த மூன்றையும் அந்த சரி விகிதத்துல அதுக்கு ஈக்குவலா சரி பண்ணி சமநடை கலந்து இரண்டு பங்குக்கும் சமநடை தேன் கலந்து நல்ல மத்தால பருப்பு கடையிற மாதிரி கடை கடைஞ்சு அதை நல்ல பீங்கான் பாத்திரத்துல சூரிய புடம் என்று சொல்வார்கள்.
புடம் போடுறது
சூரிய புடம், நெருப்பு புடம் வேற, இது சூரிய ஒளியிலே பக்குவமாகிறது.
ஆமா,
அதாவது ஈரப்பதம் இல்லாம நல்ல சுடு வெயில்ல, நல்ல கடும் வெயில்ல என்ன செய்யணும், அதை வச்சு கடைஞ்சு கடைஞ்சு அப்படி பார்த்தா குல்கந்து மாதிரி மாறி. அதை தினமும் காலையில ஒருக்கா மாலையில ஒருக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்தாச்சுன்னு வச்சுடுங்க. அதை யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அவங்களுடைய மூளையில உள்ள அத்தனை நியூரான்ஸும் அத்தனை செல்களும் அப்படி ஏங்கி மனித மூளையில புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் சதமானம் இயங்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. புள்ளி ஜீரோ ஆறுன்னா அவர் சயின்டிஸ்டா, புள்ளி ஜீரோ ஏழுன்னா the great சயின்டிஸ்டா, நூறு பர்சன்ட் இயங்கியாச்சுன்னா அவர் யாரு? செயின்ட். அப்ப அந்த அருளாளராக நீங்க மாறணும்னா நீங்க அருள் உடையவராக அந்த தெய்வீக அருள் காந்த சக்தி உங்களுக்குள்ள இடையறாது திகழணும்னா இந்த சிவப்பு கத்தாலே இந்த மாதிரி பாடம் பண்ணி தினம் தினம் காலையில ஒருக்கா மாலையில ஒருக்கா எடுத்தாச்சுன்னா வாதத்தால் வந்த தோஷங்கள், பித்தத்தால் வந்த தோஷங்கள், கபத்தால் வந்த தோஷங்கள், இந்த மூணு தோஷத்தினாலதான் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாகி எண்ணிய மூன்றுங்கிறாங்க. இந்த மூன்று வகை மாறுபாடால தான் வேறுபாடாத உடம்புல நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் வருது. அத்தனை நோய்களையும் மாற்றி நம்ம உடம்புல உள்ள தலைபாகத்துல உள்ள pituitary gland, pineal gland, hypothalamus எல்லாம் சிறப்பாக இயக்க வச்சு உடம்புல உள்ள இன்னர் ஹார்மோன்ஸ் எல்லாம் அப்படிலாம் அவ்வளோ அற்புதமா சுரக்கும். உள்ளுறுப்புகள்லாம் அவ்வளோ அழகாகி இயக்கம் பெறும். உங்க உச்சில இருந்து உடம்புல உள்ள ஒவ்வொரு செல்களும் தன்னை புதுப்பித்து கொண்டு என்றேனேனும் இளமையோடு இருக்க நன்றே தரும் ஞானமா மருந்து அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்யணும், சந்ததமும் இளமையோடு வாழலாம். இது அற்புதமான ஒரு மூலிகை என்னது எல்லாமல்ல இறைவனால் நம்மளுடைய சித்தர்கள் பெருமான அருளால் வள்ளல் பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினால் நமக்கு கிடைத்தது. இந்த சிவப்பு கத்தாழையை தேடி ஏறத்தாழ முதல்ல ஒரு நான்கு வருடங்களுக்கு தேடிக்கிட்டே இருந்தேன், எங்கேயுமே கிடைக்கல.
ம். ம். ம்.
எல்லா இடத்துலும் தேடுறேன், எங்கேயுமே கிடைக்கல. இது அகத்திய பெருமான் தன்னுடைய நூல்ல சொல்லியிருக்காரு.
ம்.
நம்பி மலைன்னு ஒண்ணு இருக்கு வள்ளியூருக்கு மேற்க.
ம். ம்.
அந்த நம்பி மலைக்கு பக்கத்துல நம்பி ஆறு ஓடக்கூடிய இடத்துல சுணங்க விருட்சம் இருக்கு. அது கீழே நிறைய அந்த சோத்துக்கத்தாழ இருக்கு, அந்த எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு.
ம். ம். ஆ. ம்.
அப்ப நமக்கு வனத்துறை அதிகாரி எல்லாம் கொஞ்சம் அவங்ககிட்ட சிறப்பு அனுமதி வாங்கி அதுல ஒரு சிலவங்களை கூட்டுட்டு அந்த மூலிகை, அபூர்வமான மூலிகை, நம்ம எவ்வளவு தூரம் வேணாலும் என்ன செய்யலாம், அவங்கள முறைப்படி அனுமதி வாங்கி போகலான்னு நினைச்சிட்டு இருக்கும்போது வள்ளல் பெருமான் வடலூர்ல மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகளை நம்ம உட்கார்ந்து தவம் பண்ணிட்டு இருக்கும்போது பிரதட்சமாக நீ முன்னால தோன்றி, மகனே நீ முதல்ல காய சித்தி செய், அதோட தீராத நோய்களுக்கு மருந்து செய், நான் உன் கூட இருக்கேன், எல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னாரு.
ம். ம். ஐ ம். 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 ம்.
சொல்லி மூணாவது நாள் நம்ம குடில்ல கோயம்புத்தூர்ல இருக்கும் பொழுது ஒரு அன்பர், சாமி உங்களை தேடி எனக்கு ஒரு சந்தேகம், அதை தேடி வந்திருக்கேன், அதை தீர்த்துக்கிறதுக்கு.
ம். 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 ம்.
என்னையா சந்தேகம்னா, இந்த கத்தாழெல்லாம் மஞ்சள் நிறத்துல தான் வழங்கும், வேப்பம்பா வேப்பங்காய் மாதிரி கசக்கும், ஆனா ஒரு கத்தாழை கிடைச்சிருச்சு சாமி, அர்த்தம் மனுஷ ரத்தம் மாதிரியே இருக்குது, வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கு, ஐயோ இதை தான் ஐயா தேடிக்கிட்டு இருந்தோன்னு.
ம். அட. ம்.
வள்ளல் பெருமான் சொல்றாரு, என்னை நீ நம்புறதுனால நீ நம்பி மலைக்கெல்லாம் போக வேண்டாம், நீ இருக்கிற இடத்துல நான் உனக்கு எல்லாம் கொண்டு தருவேன்.
ம்.
ஏன்னா அவர் யாரு?
ம்.
எவரவர் எவ்வகை எவ்வகை வேட்டனர் அவரவருக்கு அவ்வகை அவ்வகை வரையாது இதழே வள்ளல் தருமைங்கிறார்.
ம்.
யார் யாரெல்லாம் எப்படி எப்படி எல்லாம் கேட்கிறாங்களோ அவங்களுக்கு இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லாம வாரி வாரி வழங்கக்கூடியதான் யாரு?
ம்.
வள்ளல் பெருமான். அந்த வள்ளல் பெருமான் கொடுத்த அற்புதம் தான் எனது அந்த சிவப்பு கத்தாழை.
ம்.
அதை நிறைய என்ன செஞ்சிருக்கோம், பயிரிட்டு அதை நிறைய மக்கள் அதனால பலன் பெற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நோயற்ற வாழ்க்கை, முதுமையற்ற வாழ்க்கை, இறைவனோடு இயைந்த வாழ்க்கை.
ம். சின்ன வயசுல உள்ளவங்களும் சாப்பிடலாம்.
சின்ன குழந்தை முதற்கொண்டு எல்லாரும் எடுத்துக்கலாம். ஒரு மூணு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள்.
இல்ல, ஏதாவது வயசானவங்க முதுமையை நீக்கணுன்றதுக்காக வயசானவங்களை சின்ன வயசுல இருந்தா மூளைக்கு நல்ல பலம் சேர்க்கின்றீங்க.
இல்ல இல்ல, அதாவது என்னன்னா ஆஹ் சிறு வயதுல உள்ளவங்க எடுத்தாச்சுன்னா ஒரு அற்புத ஆற்றலோடு ஒரு அருள் பொலிவோடு அவங்களோட வாழ்க்கை என்னைக்கும் அதே தொடர்ந்த நிலையில இருக்கும்.
ம். ம். ம்.
முதியோர்கள் எடுத்தாச்சுன்னா என்ன செய்வாங்க, I am always எங்க எங்கன்னு என்ன செய்யலாம், ஜங்கு ஜங்குன்னு குதிக்கலாம்.
ம்.
எதை எடுத்துக்கிட்டா? சிவப்பு கத்தாழை எடுத்துக்கிட்டா
முதுமையை தள்ளி போடும், அவங்களுக்கு இளமையை கொண்டு வந்துரும்.
இளமையை கொடுக்கும், அத்தனை நோய்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிசய மூலிகை. அதாவது அது காயசித்தி மூலிகைன்னு சொல்லுவாங்க. காயம் என்றாலே உடல், சித்தி என்றால் ஜெயமாக கைவரப்பெறுதல்.
ம்.
உடம்பு நம்மை ஜெயித்தா நமக்கு நோய் வரும், முதுமை வரும், மரணம் வரும்.
ம். ம்.
நாம் உடலை ஜெயித்து கொண்டா எண்பது வயதுக்கார கூட என்ன செய்யலாம், பதினாறு வயது பிராயமாக மார்க்கண்டன் மாதிரி என்று பதினாறாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஞான வழிமுறைகள் அப்படி பொக்கிஷங்களாக கொற்றி கொடு கிடக்குது நம்மளுடைய சித்தர் பெருமானுடைய அருள் நூல்கள்ல.
ம். ம். உங்ககிட்ட இருக்கிற பொக்கிஷத்தை இன்னைக்கு என் ரெண்டு கையில அள்ளி இருக்கிறேன். ஜனங்களுக்கு அவ்வளவுதான் என்னால கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆதன் வந்து எவ்வளவு நேர்களுக்கு முடியுமோ பண்ணிடுறாங்க. வழக்கம் போல இந்த நிகழ்ச்சியும் புருவத்தை உயர்த்தி ஆச்சரியப்பட தான் வச்சிருக்கு. என்னடா நாம படிச்ச பாட்டுக்கு விளக்கம் இது இல்லையே, சாமி தான் அந்த நேர மூலிகைக்கு உண்டான பேருன்னு சொல்லி மூலிகையை படிச்சதோடு இல்லாம வள்ளலார் நேரடியா உன்னுகிட்ட வந்து சேருன்னு சொல்லி இப்ப நடந்த விஷயங்களை நீங்க சொல்லும் போது சொல்லும் போது சொல்லும் போது இவ்வளவு நாள் இவரை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு நாங்க வருத்தப்படுற அளவுக்கு இந்த நிகழ்ச்சியிலும் நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு தந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சாமி.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை என்று நம்புங்கள் நமரங்கால்னு வள்ளல் பெருமான் அருள் இருக்காரு.
ம்.
இந்த பாமரன் ஒரு கருவிதான்.
மகிழ்ச்சி.
எல்லாம் உள்ள குருவர்களும் திருவுள்ள எம்மை இயக்கின்றது இந்த உலகத்திற்காக. ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு வள்ளல் பெருமான் அருளால் அனந்த கோடி அருளாசிகள். பேசி.
நன்றி. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி நமக்கு பயனுள்ளது மட்டுமே. ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் நம்மளுடைய மனம், உடல், இந்த சமுதாயத்தில் நம்ம இப்படித்தான் வாழணுமான்னு நினைக்கிறத தாண்டி எப்படியும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும்னு நிறைய விளக்கங்களை சொல்லியிருக்கிறாங்க. கேட்கிறதோட மட்டும்தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். அடுத்த ஸ்டெப், நீங்க இந்த மூலிகைகள் பற்றி உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சியில சொன்ன மூலிகையை நான் பயன்பாட்டுக்கு வேணும்னு உடனடியாக உங்களுக்கு பதிலும் வரும், பலனும் வரும். மீண்டும் இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அருட்பெருஞ்ஜோதி மகா ஞான தீபம் ஏற்றும் விழா. இமயஜோதி திருஞானானந்தா சுவாமிகளுடன் ஓர் ஆன்மீக பயணம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை வரை பதினைந்து நாட்கள் பயணம். ஆகஸ்ட் மாலை பதினைந்து வடலூரில் இருந்து இந்த புனித யாத்திரை துவங்கி ஹரித்வார் தரிசனம், வசிஷ்ட மகரிஷி குகை தரிசனம், கேதார்நாத் தரிசனம், அகத்திய பெருமான் தரிசனம், அத்ரி மகரிஷி பர்வத தரிசனம், அருட்பெருஞ்ஜோதி மகா ஞான தீப தரிசன வழிபாடு, பத்ரி நாராயணன் ஆலய தரிசனம், காக புஜண்ட மகரிஷி பர்வத தரிசனம், மகா அவதார் பாபாஜி குகை தரிசனம், ரிஷிகேஷ் தரிசனம் இவை அனைத்தையும் முடித்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இந்த புனித யாத்திரை முடிவடைகிறது. மேலும் தகவல்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
வள்ளலார் டயாவுன் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai. Call nine five double six two eight six double zero one.